பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார், தேவனே நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும். தேவ மனுஷன் தான் கடந்து போற அனுபவத்துல ஏதோ ஒரு இடத்துல எனக்கென்று இருக்கிற எதிர்காலம் வாய்க்குமா? ஒருவேளை நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம், எனக்கு நான் வேலை செய்கிற இந்த இடத்துல ஆண்டவர் எனக்கு ப்ரொமோஷனை கொடுப்பாரா, என்னை உயர்த்துவாரா, நான் நினைக்கிற இந்த அற்புதம் அதிசயம் என் குடும்பத்துல வருமா? நிச்சயம் வரும், நிச்சயம் வரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின்படி உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். உங்களுக்கு என்ன பலன் தேவையோ, நீங்க இருக்கிற இடத்துல வேலையில உயர்த்தப்பட, நீங்க செய்கிற தொழில அடுத்த நிலைமைக்கு கடந்து வர கர்த்தர் உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். அந்த பலனை உங்களுக்குள் வைத்திருக்கிறார். கர்த்தரே உங்கள் பலனாயிருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையில் அவர் வல்லமையில பலப்படுகிற ஒரு மகனை ஒரு மகளை எந்த ஒரு காரியம் கீழே தள்ளவே முடியாது. நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், இந்த இடத்துல நான் ப்ரொமோட் பண்ணப்படுவேனா, இந்த தொழிலை நான் ஆசீர்வாதமா மாறுவேனா, என் குடும்பம் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்குமா? இந்த வசனத்துல சொல்லி இருக்கிறபடி நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும். ஆண்டவரே, என்னை இந்த இடத்துல வேலையில வைத்திருக்கிறீங்க, என்னை இந்த இடத்துல இந்த தொழிலை நிலைநிறுத்தி இருக்கிறீங்க, இந்த ஃபீல்டில் இருக்கும்படியா எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஒரு காரணம் இல்லாம என்னை இந்த ஃபீல்டில் இந்த செக்டார்ல நீங்க கொண்டு வரல, காரணம் இல்லாம இந்த வேலை இடத்துல நீங்க என்னை கொண்டு வரல. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எந்த இடத்துல, எந்த வேலையில, என்ன பிசினஸ்ல, என்ன செக்டார்ல இருந்தாலும் கர்த்தர் உங்களை அந்த இடத்துல வைத்திருக்கிறார். அப்பா இடத்துல சொல்லுங்க, நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும் ஆண்டவரே. எந்த நோக்கத்துக்காக என்னை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தீங்களோ, எந்த நோக்கத்துக்காக இந்த அசைன்மெண்ட் இந்த ப்ராஜெக்ட் என் கையில கொடுத்தீங்களோ, என்னை திடப்படுத்துங்க ஆண்டவரே. காரணம் என்ன தெரியுங்களா? உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். இந்த இடத்துல நீங்க இருக்கிற இடத்துல நீங்க ஸ்தாபிக்கப்படும்படியா, the place wherever you are, God has filled you with the strength to be established in this place. God will establish you. கர்த்தர் உங்களை ஸ்தாபிப்பார். அருமையான தேவ ஊழியரே, நீங்க இருக்கிற இடத்துல, இந்த பட்டணத்துல நான் புதுசா இருக்கிறேனே, இந்த இடத்துல நான் ஸ்தாபிக்கப்பட போறேனா, உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். கர்த்தர் எந்த இடத்துல உங்களை கொண்டு நிறுத்தி இருக்கிறாரோ அந்த இடத்துல ஸ்தாபிக்கும்படியான பலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து இருக்கிறார். நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்துன்னு சொல்லி அப்பா சமூகத்துல கேட்க கேட்க வானம் திறக்கப்பட்டு தேவ மகிமை உங்களை சந்திக்கும். உங்களுக்கு தேவையான ஆள் பலத்தை, உங்களுக்கு தேவையான சகாயத்தை என் ஆண்டவர் கொண்டு வருவார். இன்றைக்கு அற்புதம் மடை திறந்த வெள்ளம் போல உங்களை சந்திக்கிற வேளை. சங்கீதம் அறுபத்தெட்டு இருபத்தெட்டு வசனத்தின்படி ஆண்டவரே, எங்களுக்கு அற்புதத்தின் வாசல் திறக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். அதிசயமான காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்யறதற்காய் ஸ்தோத்திரம்னு அப்பாவை உயர்த்தி கொண்டே இருங்க. அந்த தேவ மகிமை, அந்த தேவ ஆசீர்வாதம் உங்களை சந்திக்கும். திரும்ப திரும்ப நீங்க சொல்லணும், என் ஆண்டவர் எனக்கு பலத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். நான் இருக்கிற இடத்துல நீங்க எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும் ஆண்டவரே. Whatever the plans heaven has planned for me and my family at this place, let it be established in this land. நான் இருக்கிற இடத்துல நீங்க உறுதிப்படுத்துங்க ஆண்டவரே. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க, நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை அரவணைத்துக் கொண்டிருக்கிறார். இதோ இந்த வார்த்தை கடந்து வருகிற பொழுதே ஆவியானவருடைய அபிஷேக வல்லமை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. Fill with the Holy Spirit. ஆவியானவர் உங்களை நிறைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த தேவ பலன், அந்த தேவ பலன், அந்த தே- இதுவே அடையாளம், இதுவே அடையாளம். நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை ஸ்தாபிப்பதற்கு இதுவே அடையாளம். நாட்கள் வரும், நீங்க சொல்லுவீங்க, நான் இந்த சத்தத்தை கேட்டேன், சங்கீதம் அறுபத்தெட்டு இருபத்தெட்டின் சத்தத்தை கேட்டேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார்னு சொல்லுவீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற நாள்ல, the days when you are established, please share your testimony with us. எங்களோடு கூட, rehoboth ஊழியத்தோடு கூட உங்க சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. தேவன் உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். சந்தோஷமா இருங்க, யாரும் உங்களை அசைக்க முடியாது. God bless you.